அர்ஜுன், நீ இன்னும் இந்த விஷயத்த மறக்கலையா?
அதை எப்படி மறக்க முடியும்? நல்ல பழக்கத்தெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாலும் மறக்க கூடாது, எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறத விட வேற என்ன பெரிய விஷயம் இருக்க போது சொல்லு? அதான் நான் இதை பழக்கமாவே மாத்திக்கிட்டேன். நான் மட்டும் இல்ல, என் கூட ஸ்டேட்ல படிச்ச பசங்க கூட இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்றாங்க தெரியுமா?
அப்படி போடு. பவியோட பழக்கம் அமெரிக்கா வரைக்கும் ரீச் ஆயிடுச்சா?
ம், ஆமா. ம், சரி வாங்க போலாம். இந்தாங்கண்ணா.
பாத்தியா பவி, சின்ன வயசுல நீ சொன்ன எதுவுமே அர்ஜுன் மறக்கவே இல்லை. செம்ம லக்கி நீ. போக போக இனிமே உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது.
சி போ மனு.
அண்ணா, என்னண்ணா அவுட்டிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் கடை கோவில்னு மொக்கையா கூட்டிட்டு போற?
இன்னைக்கு அவ பர்த்டே இல்லையா, அதனால கோவில்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நேரா ரெஸ்டாரண்ட் தான். ஓகேவா? எனக்கு ஒரு முக்கியமான கால் இருக்கு, நீங்க போயிட்டு இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
என்ன டிடி, அண்ணா அந்த பவிக்காக ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான். அவளுக்காக கோயிலுக்கு வரான், அவ சொன்னானு கரும்பு ஜூஸ்லாம் குடிக்கிறான்.
எனக்கும் அதாண்டி கடுப்பா இருக்கு. ஏதாவது பண்ணி அவள அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கணும் அர்ச்சனா.
லூசு மாதிரி பேசாத.
என்னடி சொல்ற?
இப்போ உனக்கு அவளை அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கிறது முக்கியமா, இல்ல நீ அவன் கூட சேர்றது முக்கியமா?
ரெண்டும் தான்.
ஐயோ, மறுபடியும் லூசு மாதிரி பேசுற பாரு.
ஹேய்,
இல்ல டிடி, இப்போ நீ அர்ஜுன் கூட சேர்ந்துட்டாலே அவளை பிரிச்சு விட்ட மாதிரி தானே ஆகும்.
நான் எப்படி அர்ஜுன் கிட்ட க்ளோஸ் ஆகுறது? அதுக்கு ஏதாவது உன்கிட்ட ஐடியா இருக்கா?
ஐடியா நாங்க சொல்லலாமா?